மாதா தொலைக்காட்சி நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மனிதராகிய நாம் எல்லாருமே ஏதோ ஒரு விதத்திலே சாதனை படைப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள் அப்படி சாதனை படைப்பதற்கு நாம் முயற்சி செல்லும்போது நமக்கு மிக அவசியமான இரண்டு காரியங்களை நப்போலியோன் ஹில் என்ற இங் அறிஞர் நமக்கு இதோ இங்கு குறிப்பிட்டு சொல்கிறார் இஃப் in எய்ம் இன் லைஃப் இஸ் வே will அச்சீவ்மெண்ட் வில் ஆல்சோ பி வே நோ வாட் யூ when அண்ட் வென் and why அண்ட் want அண்ட் ஹவ் you want, தென் யூ get இட் நண்பர்களே உன் வாழ்வின் இலக்கு உனக்கு தெளிவில்லாமல் இருந்தால் உனது சாதனையும் குறைவாகவே இருக்கும் பல பேரோடு பேசிக்கொண்டிருக்கும் இருக்கும்போது இத்தகைய சொல்லாடலை நாம் கேட்டிருக்கிறோம் என்ன செய்ய போறீங்க ஏதாவது செய்யலாம் பார்க்கலாம் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க எங்க போயிட்டு இருக்கீங்களே அப்படியே சும்மா போயிட்டு இருக்கேன் அந்த வாழ்விலே தெளிவில்லாத நிலை பெரிய காரியங்களுக்குத்தான் தெளிவு திட்டம் சாதாரண காரியங்களுக்கு என்று அல்ல நாம் செய்யும் ஒவ்வொரு காரியமும் கட்டிலிலிருந்து படுக்கையிலிருந்து எழுவது அடுத்து நாம் என்ன செய்வது அடுத்து எங்கே போவது என்று ஒவ்வொன்றையும் நாம் சிந்தித்து அந்த தெளிவோடு அடுத்தது இது தான் சாதிக்க விரும்புவது என்ற அந்த தெளிவு இருந்தால் கட்டாயமாக நீ வெற்றி அடைவாய் அதனால்தான் நப்போலியன் ஹில் கூறுகிறார் உன் வாழ்வின் இலக்கு உனக்கு தெளிவில்லாமல் இருந்தால் உனது சாதனை எப்படி இருக்கும் குறைவாகத்தான் இருக்கும் ஏனென்றால் உனக்கு தெளிவில்லை இரண்டாவது சாதனைக்கு நமக்கு தேவையானது நீ எதை எப்போது ஏன் எவ்வாறு இருக்க விரும்புகிறாய் செய்ய விரும்புகிறாய் அடைய விரும்புகிறாய் என்பதை அறிந்திரு அப்போது நீ விரும்பியதை அடைவாய் நீ விரும்பியதை அடைவாய் இயேசுநாதர் கூட பலமுறை சொல்லியிருக்கிறார் ஆஸ்க் வாட் யூ வான் அண்ட் யூ வில் ஹாவ் கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் ஆனால் எப்போது நீ எதை எப்போது எவ்வாறு இருக்க விரும்புகிறாய் என்பதை அறிந்திருந்தால் அந்த தெளிவு இல்லாமல் எங்கோ ஓப்போகிறோமோ எதுக்கு ஓப்போகிறோம் என்று இருக்கும்போது அதை நீ விரும்புவதை நீ அடைய முடியாது எனவே இரண்டு முக்கியமான ஒன்று இலக்கு தெளிவு இரண்டாவது அந்த இலக்கை அடைவதற்கான எதை செய்ய வேண்டும் எப்போது செய்ய வேண்டும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அந்த வழிவகைகளை அறிந்திருத்தல் இந்த இரண்டும் இருந்தால் வெற்றி உங்களதே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்